ஏன் நம்மை சிறுமைப்படுத்துகிறார் என்றால் நம்முடைய இருதயத்தில் உள்ளதை நாம் அறிய வேண்டும். நாம் கர்த்தருடைய வழிகளில் நடப்போமா நடக்க மாட்டோமா என்பதை அறியும்படிக்கு கர்த்தர் நம்மை சிறுமைப்படுத்துகிறார். ஆசீர்வாதங்கள் வரும்போது எல்லாருமே நல்லவங்க தான். ஆனா சோதனைகள் வரும்போதுதான் கர்த்தரை எந்த அளவுக்கு முறுமுறுக்கிறோம் தூசிக்கிறோம்ன்றது நமக்கே தெரியும். அப்பதான் நம்முடைய இருதயம் நமக்கு தெரியும். என்ன கிறிஸ்தவ வாழ்க்கை இது, நான் ஆண்டவரை பின்பற்றி எனக்கு இப்படியெல்லாம் நடக்கிறதே என்று நாம் சொல்லுகிறோமா இல்லையா என்பது எப்பதான் தெரியும்? கர்த்தர் நம்மை சிறுமைப்படுத்தும் போதுதான் நமக்கு தெரியும். அவர் உன்னை சிறுமைப்படுத்தி உன்னை பசியினால் வருத்தி, நீ மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல கர்த்தருடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று நீ உணரும்படிக்கு உன்னை சிறுமைப்படுத்துகிறார். பிரியமானவர்களே, நாம் சிறுமைப்படுத்தப்படாவிட்டால் கர்த்தருடைய வழிகளிலே நடக்கவே முடியாது. அதனாலே தான் கர்த்தர் நம்மை சிறுமை, ஏன் நம்மளை சிட்சிக்க வேண்டும் ஆண்டவர்? எப்படியாவது நாம் அவருடைய வழியிலே வந்து சேர வேண்டும். அந்த ஒரே நோக்கம்தான், வேற நோக்கம் அல்ல. பாருங்கள், எபிரேயர் பன்னிரெண்டாவது அதிகாரம் ஐந்தாவது வசனத்திலிருந்து பதினோராவது வசனம் வரைக்கும் யாராவது ஒருவர் வேகமாக வாசியுங்கள். அன்பு கூறுகிறபடியினாலே நம்மை சிட்சிக்கிறார். சிட்சித்து என்ன பண்ணுகிறாரா? அவரிடத்தில் சேர்த்துக் கொள்ளுகிறார். தகப்பன் சிட்சியாத புத்திரன் உண்டோ? எல்லாருக்கும் கிடைக்கும் சிட்சை உங்களுக்கு கிடைக்காவிட்டால் நீங்கள் யாராயிருப்பீர்கள்? வேஸ். அப்ப நீங்க தேவனுடைய பிள்ளையே இல்லை, எனக்கு எந்த சிட்சையுமே இல்லை அப்படின்னு நம்ம சொன்னோம்னா உண்மையிலே நம்ம ஆண்டவர் பிள்ளையான்றதே சந்தேகம்தான். சிட்சைகள் வரும். சிலருடைய சிட்சைகள் வெளியே தெரியும், சிலருக்கு தெரியாது. ஆனால் நம்முடைய மனசுக்கு தெரியும். அன்றியும் என் மகனே, கர்த்தருடைய சிட்சையை அற்பமாக எண்ணாதே, அவர் கடிந்து கொள்ளும் போது சோர்ந்து போகாதே. எந்த சிட்சையும் தற்காலத்திலே துக்கமாய் காணும், ஆனால் பின்னாளில் உங்களுக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதம் கிடைக்கும். இப்பொழுது இருக்கிற சிட்சையை குறித்து நீங்கள் யாருமே என்ன செய்ய வேண்டாம், கவலைப்பட வேண்டாம். கர்த்தர் அந்த சிட்சைகளை எல்லாம் என்ன செய்வாராம்? மாற்றுவார். ஏன் நம்மை சிட்சிக்கிறார்? எப்படியாவது அவருடைய பரிசுத்தத்திற்கு நாம் என்ன ஆக வேண்டும்? பங்குள்ளவர்களாக மாற வேண்டும் என்பதற்காகத்தான் சிட்சிக்கிறார். சிட்சையே இல்லாவிட்டால் நகோமிக்கு பாருங்க, எந்த சிட்சையுமே இல்லைன்னு வைங்களேன், ஒரு நாள் நகோமி பெத்லகேமுக்கு திரும்பி வரவே மாட்டா. வருவதற்கான எந்த வாய்ப்புமே இல்லை. ஆனால் கர்த்தர் சிட்சித்தபடியினாலே, கர்த்தர் சிறுமைப்படுத்தினபடியினாலே மறுபடியும் எங்கே வருகிறார்? ஆ?
பெத்லகேமுக்கு வருகிறாள். பிரியமான சின்ன சின்ன சிக்ஷைகள். இப்ப என்னுடைய வாழ்க்கையிலே உங்களுக்கு ஒரு சாட்சியாக சொல்ல வேண்டும் என்றால் ஒரு நாள் போதாது. தேவன் அவ்வளவு சிக்ஷைகளை நம்முடைய வாழ்க்கையிலே அனுமதிக்கிறார். நகோமிக்கு எவ்வளவாக கணவர் பிள்ளைகள் மரித்து விட்டார்கள். சிலருக்கு ஆண்டவர் வியாதிகளை கொடுத்து என்ன செய்கிறார்? சிட்சிக்கிறார். நம்மை முழுவதுமாக உடைக்கிறார். இனி நாம் ஒன்றுமே இல்லை என்று கர்த்தரிடத்தில் திரும்பத்தக்கதாக தேவன் நம்மை சிறுமைப்படுத்துகிறார். பாருங்கள், ஒருவேளை ஒரு இருபது வருடங்களுக்கு முன்பாக நீங்கள் என்னை பிரசங்கம் பண்ண அழைத்திருப்பீர்கள் என்றால் கண்டிப்பாக நான் பிரசங்கம் பண்ணியிருப்பேன். ஆனால் தேவனுடைய அன்பை ருசித்து தேவனுடைய வார்த்தைகளை உங்கள் மத்தியிலே கண்டிப்பாக பேசியிருக்க முடியாது. ஒருவேளை என்னுடைய திறமையினாலே நான் பிரசங்கம் பண்ணி இருக்கலாம். ஏன்னா நான் சின்ன வயசுல இருந்தே எல்லா பேச்சு போட்டியிலையும் ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்கியிருக்கிறேன். ஆனால் கர்த்தர் என்னை உடைத்து என்னை சிறுமைப்படுத்தினபடியினாலே இனி பேசவே முடியாது என்ற ஒரு சூழ்நிலையை கர்த்தர் என்னுடைய சரீரத்திலே அனுமதித்தார். நிமோனியா காய்ச்சலினாலே நான் பாதிக்கப்பட்ட பொழுது எனக்கு வார்த்தைகளே வரவில்லை. ஆனால் அதற்கு பின்னாகத்தான் தேவன் உங்கள் மத்தியிலே என்னை என்ன செய்கிறார்? பயன்படுத்துகிறார். நம்முடைய எல்லா பெருமைகளையும் நம்முடைய சுயத்தையும் கர்த்தர் உடைத்து நம்மை சிறுமைப்படுத்துகிறார். நம்ம ஒண்ணுமே இல்லை. மற்றவங்க முன்னாடி நகோமி எப்படி கூனி குறுகி என்ன செஞ்சிருப்பா, இவள் நகோமியோ அது என்ன இவ்வளவு ஒரு பரிதாபமா வந்திருக்கான்னு சொல்லும் போது அந்த மனசு எப்படி இருக்கும்? பரவாயில்ல, நீ மோவாப் போய் வந்து நல்லா இருக்க அப்படின்னு சொன்னா நமக்கு கேட்கறதுக்கு எப்படி இருக்கும்? நம்மளே கொஞ்சம் மெலிஞ்சிட்டோன்னு வைங்களேன், பார்க்குற எல்லாரும் என்ன உங்களுக்கு உடம்பு சரியில்லையா இப்படி இருக்கீங்கன்னு பத்து பேர் கேட்டால் நமக்கு என்ன ஆயிரும்? இனிமேல் கூட்டத்துக்கே என்ன செய்யக்கூடாது. ஓ, எல்லாரும் என்ன செய்யறாங்க, கேட்குறாங்க, என்ன இப்படி இருக்கீங்க, என்ன இப்படி பரிதாபமா இருக்கீங்க, என்ன ஆச்சு உங்களுக்கு? அப்ப நகோமியை பார்த்து இவள் நகோமியோ? அப்ப அந்த இடத்துல நகோமியுடைய மனநிலையை பாருங்க. ஆனாலும் அவள் அதையெல்லாம் ஏற்றுக்கொண்டாள். அவ வந்து சொல்லல பாருங்க, ஆண்டவரே நான் வேற எங்கேயாவது போறேன் மனம் திரும்பி, தயவு செய்து எங்க போகல, பெத்லகேமுக்கு போகல, என் சொந்தக்காரவங்ககிட்ட போகல, ஏன்னா நான் எல்லாத்தையும் இழந்து தனிமையா இருக்கிறேன். இப்ப நான் அப்படி நகோமி சொல்லவில்லை. இல்ல நான் அந்த மோவாப்லயே இருக்கேன்னு அவ என்ன செய்யல, போ போத ஆண்டவரை எல்லாத்தையும் இழந்துட்டேன், இந்த மோவாப்லயே நானும் என்ன செஞ்சிடறேன், மரித்து விடுகிறேன் என்று சொல்லாமல் திரும்பி எங்கே வருகிறாள்? பெத்லகேமுக்கு வருகிறாள். அதாங்க கர்த்தரிடத்திலே திரும்புகிறது. நம்மை உணர்ந்து நம்முடைய பாவங்களை அறிக்கையிட்டு திரும்புகிற திரும்புதல் தான் உண்மையான திரும்புதல். இல்லாட்டி எத்தனை வருஷம் ஆனாலும் நம்முடைய குணம் அப்படியே தான் இருக்கும். ஆனா கர்த்தர் நம்மை சிறுமைப்படுத்துகிறார், கிளேசப்படுத்துகிறார் என்பதை உணர்ந்தோம் என்றால் நம்முடைய சுபாவங்களிலே என்ன உண்டாகும்? மாற்றம் உண்டாகும். நான் ஏற்கனவே சொன்னேன், இருபது வருஷத்துக்கு முன்னாடி இருந்த மனநிலை வேற, இப்ப எனக்கு இருக்கிற மனநிலை வேற. ஏன்னா கர்த்தர் அந்த அளவுக்கு நம்ம என்ன செய்கிறார்? கிளேசப்படுத்துகிறார், சிறுமைப்படுத்துகிறார், சிட்சிக்கிறார். அவருடைய சிட்சையை நாம் ஏற்றுக்கொள்ள ஏற்றுக்கொள்ள அந்த சிட்சையே பிற்காலத்தில் நமக்கு என்னவாக மாறுகிறதா? சந்தோஷமாக மாறுகிறது. எந்த சிட்சையும் தற்காலத்தில் சந்தோஷமாய் காணாமல் துக்கமாய் காணும். பின் நாட்களிலே அதில் பழகினவர்களுக்கு நீதியாகிய சமாதானம். அப்ப சமாதானம், இந்த உலகம் கொடுக்க முடியாத ஒரு சமாதானம் நம்மை ஆட்கொள்ள வேண்டும் என்றால் நாம் கர்த்தரிடத்தில் என்ன செய்ய வேண்டும்? திரும்ப வேண்டும். நகோமி யாரிடத்தில் திரும்பினார்? வேற வழியை பார்த்து திரும்பல, கர்த்தரிடத்திலே, கர்த்தருடைய ஜனங்களிடத்திலே திரும்புகிறார். பாருங்க, நமக்காக சொந்த குமாரனையே தந்தவர் மற்ற எல்லாவற்றையும் கொடுக்க மாட்டாரா? கண்டிப்பா கொடுப்பார். பஞ்சத்தை கட்டளையிட்டாலும் அகம் அமோகமான விளைச்சலை கட்டளையிடுகிறவர் அவர்தான். நம்மை அடித்தாலும் காயம் கட்டுகிறவர் அவர்தான். நான் ஏற்கனவே சொன்னது போல நம்மை சிட்சித்தாலும் நம்மை ரட்சிக்கிறவர் அவர்தான். இமை பொழுது உன்னை கைவிட்டேன், ஆனாலும் உருக்கமான இரக்கங்களால் உன்னை சேர்த்து கொண்டேன்றாரு. இப்ப காண்கிற நம்முடைய கஷ்டங்கள் துன்பங்கள்லாம் ஒரு இமை பொழுதுதான். அது எப்படி மாறும் நமக்கே? ஏன்னா அப்படிப்பட்ட ஆண்டவரிடத்திலே வந்து நாம் சரணடைய வேண்டும். இல்ல நான் வேறு வழிகளில் என்னுடைய சமாதானத்தை தேடி போகிறேன் என்றால் கண்டிப்பாக நமக்கு எது கிடைக்காது? சிட்சையிலிருந்து விடுதலை கிடைக்கவே கிடைக்காது. எவ்வளவு ஒரு நகோமி எந்த பிரஸ்டீஜும் பார்க்கல.
எல்லாமே முடிஞ்சிருச்சு அவங்க வா-, வாழ்க்கையில. நகோமியின் வாழ்க்கையிலே இனி சொல்லிக் கொள்வதற்கு ஏதாவது இருக்கிறதா? எல்லாமே முடிந்தது என்றாலும் ஒரு புதிய அத்தியாயத்தை எழுதுகிற தேவன் யாரு? ஆ? எல்லாமே முடிஞ்சிருச்சு. நம்பிக்கை இல்லாத சூழ்நிலையிலே கூட ஒரு நம்பிக்கையை கொடுக்கிறவர் தான் நம்முடைய ஆண்டவர். முடிந்தது என்கிறவருடைய வாழ்க்கையிலே ஒரு புதிய தொடக்கத்தை ஏற்படுத்துகிறவர். இந்த புதிய வருஷத்திலும் கூட கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு புதிய தொடக்கத்தை ஏற்படுத்துவார். நகோமியை போல திரும்பி வந்தார், உணர்ந்து திரும்பி வந்தார். மற்றவர்களை அல்ல, கர்த்தர் எனக்கு இதை அனுமதித்தார். ஏனென்றால் நான் அவரை விட்டு சபையில இருக்கிறோம், பைபிள் படிக்கிறோம், ஜெபிக்கிறோம், ஆனாலும் கர்த்தரோடு இருக்கிறோமா? நகோமி மோவாப் தேசத்துக்கு போனாலும் கர்த்தரை மறக்கவில்லை. அங்கேயும் யாராதான் இருந்தா? கர்த்தருடைய பிள்ளையாகத்தான். ஆனால் அவள் திரும்பி வரவில்லை. இன்றைக்கு நம்முடைய இருதயம் எங்கே இருக்கிறது? ஆண்டவர் ஆதாமை பார்த்து கேட்டார், ஆதாமே, ஆதாம் எங்க இருந்தான்? தோட்டத்துலதான் இருந்தான். ஆனா யாரோடு இருக்கவில்லை? கர்த்தரோடு இருக்கவில்லை. இன்றைக்கு தேவனுடைய பிள்ளைகள் சபையில இருக்கிறார்கள், வேத புத்தகத்தோடு இருக்கிறார்கள், ஜெபத்திலே இருக்கிறார்கள், ஆனால் கர்த்தரோடு இல்லை. அதனாலதான் ஆண்டவர் ஆதாமை கேட்டார், நீ எங்கே? ஆண்டவர் தெரியாதா எங்க இருக்கிறாருன்னு? அப்புறம் ஏன் கேட்கணும்? ஏன்னா அவன் இருக்க வேண்டிய இடம் எங்க? ஆண்டவரோடு. அங்க இல்லாததுனாலதான் ஆண்டவர் கேட்கிறார். பிரியமானவர்களே, நகோமியை போல நாம் திரும்பி வர வேண்டும். எங்கே விழுந்திருக்கிறோம்? எந்தெந்த கர்த்தருடைய காரியங்களை விட்டு பின்வாங்கி இருக்கிறோம் நமக்கு தெரியும். முந்தி நம்ம எப்படி இருந்தோம், இப்ப எப்படி இருக்கிறோம்? கர்த்தருடைய காரியங்களிலே நாம் எங்கே பின்வாங்கி இருக்கிறோம்? எங்கே கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியத்தை நாம் செய்து கொண்டிருக்கிறோம்? நம்மை நாமே உணர்ந்து திரும்பி வர வேண்டும். நகோமி தேவன் வாக்களித்த அந்த தேசத்திற்கு திரும்பி வந்தாள். துதியின் தேசமாகிய யூதாவிற்கு திரும்பி வந்தாள். எப்பிராத்தா எனப்பட்ட மிகவும் அருமையான மேன்மையான இடத்திற்கு திரும்பி வந்தாள். பிரியமான சகோதரிகளே, இன்றைக்கு தேவனோடு நீங்கள் நெருங்கி வர வேண்டும். கர்த்தரிடத்தில் திரும்பி வர வேண்டும். வெறுமனே அல்ல, நம்முடைய குற்றங்கள், குறைகள், மீறுதல்கள், பாவங்கள், கர்த்தருக்கு விரோதமான பேச்சுக்கள், கர்த்தருக்கு விரோதமான சிந்தனைகள் எல்லாவற்றையும் விட்டு யாரிடத்திலே திரும்ப வேண்டும்? கர்த்தரிடத்தில் திரும்பி வர வேண்டும். நகோமியுடைய சாட்சி ஒரு அற்புத சாட்சி அல்ல. கர்த்தர் எனக்கு அதை கொடுத்தார், இதை கொடுத்தார் என்ற அற்புத சாட்சி அல்ல. நகோமியின் சாட்சி ஒரு தாழ்மையின் சாட்சி.
பிரியமானவர்களே, அற்புத சாட்சி சொல்ல அநேகர் இருக்கிறார்கள், ஆனால் தாழ்மையின் சாட்சி சொல்ல யார் இருக்கிறார்கள்? நம்முடைய குற்றங்கள் குறைகளை உணர உணர்ந்து அவரிடத்தில் திரும்பி வரக்கூடியவர்கள் யார் இருக்கிறார்கள்? பாருங்க, அந்த ஒன்னாதிகாரத்தில் அவ ஆரம்பிக்கிறா. திரும்பி அந்த இருபத்தி ரெண்டாவது வசனத்துல பெத்லகேமிற்கு வந்து சேர்ந்து விட்டாள். பெத்லகேமிற்கு வந்தா, வந்ததுனால எவ்வளவு ஆசீர்வாதம். அடுத்த செய்தியில தான் நம்ம அதை சிந்திக்க போகிறோம். பிரியமானவர்களே, அவள் தாமதப்படுத்தவில்லை. எப்ப கேள்விப்படுறாளோ, கர்த்தர் தம்முடைய ஜனங்களை சந்தித்தார் என்று கேள்விப்பட்ட உடனே என்ன பண்ணிட்டா? கிளம்பிட்டான். பிரியமான சகோதரிகளை, என்றைக்கு நாம் கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்கிறோமோ அப்பொழுதே என்ன செய்ய வேண்டும்? திரும்பி வர வேண்டும். நகோமியை போல உணரக்கூடிய ஒரு இருதயம் நமக்கு இருக்கிறதா? அல்லது இன்னும் நம்முடைய இருதயம் ஒரு மேட்டிமையான இருதயமாக, வேற ஒரு மக்கள் நான் இவ்வளவு சிக்ஷை கிடைச்சதுக்கு கர்த்தராவது சபையாவது, நான் எவ்வளவு சபையை தேடினேன், கர்த்தரை தேடினேன், என் வாழ்க்கையில இப்படி நடந்துருச்சு, இனி சபையும் வேண்டாம் சொல்றாங்களா சொல்லலையா? ஆ? இனி கர்த்தராவது சபையாவது ஜெப கூட்டமாவது வேத புத்தகமாவது போதுங்க. என்னைய மாதிரி நீங்க எல்லாம் தேடி இருக்க மாட்டீங்க. நான் எப்படி சபைக்கு போவேன்னு உங்களுக்கு தெரியுமா? நான் எவ்வளவு கர்த்தர் மேல் நம்பிக்கையா இருந்தேன் உங்களுக்கு தெரியுமா? ஆனா என்னுடைய வாழ்க்கையில இவ்வளவு கஷ்டம் இழப்புகள் வந்ததுக்கு அப்புறம் இனி எனக்கு ஆண்டவர் தேவையில்லை. பாருங்க, நகோமியை போல இழப்பு யாருக்குமே இனி ஒரு நம்பிக்கையே இல்லை. கணவரும் போயிட்டார், ரெண்டு பிள்ளைகளும் மரிச்சிட்டாங்க, ரெண்டு பிள்ளைகளுக்கும் சந்ததிகள் கிடையாது. ஒருவேளை பேர பிள்ளைங்க இருந்தா கூட அதனால நகோமிக்கு ஒரு நம்பிக்கை வரும். எந்த நம்பிக்கையுமே இல்லாத ஒரு சூழ்நிலையிலே ஏன் அவள் கர்த்தரிடத்திலே திரும்ப வேண்டும்? நம்மை போன்ற சகோதரிகள்னா என்ன செய்ய மாட்டோம்? வேணாம். சின்ன சின்ன பிரச்சனை கூட நம்ம ஆண்டவர் மேல என்ன செய்யறோம்? வெளியே சொல்ல மாட்டாங்க, ஆனா மனசுக்குள்ள ஆமா ஆண்டவர் ஆண்டவர் ஆண்டவர்ன்ற நல்லவங்களுக்கு எங்கெங்க ஆண்டவர் இருக்கிறாரு? ஆ? பூரா அநியாய அட்டுழியம் பண்றவங்களுக்கு தான் யாரு ஆண்டவர் துணை செய்கிறாரு. நம்மளை போல இருக்கிறவங்களுக்கு ரொம்ப சோதனையத்தை என்ன பண்றாரு? பிரியமானவர்களே, சோதிக்கப்படுகிற எவனும் தான் கர்த்தரால் சோதிக்கப்படுகிறேன் என்று சொல். அவனவன் தன் சுய இச்சையினாலே சிக்குண்டு நகோமி அவளாகவே மோவாப் தேசத்துக்கு குடும்பத்தோடு எதுக்கு போனாங்க? அவங்க வாழ்ந்திருக்கும்படியாக அவங்க தான் போனாங்க. அதனாலதான் அவங்களுக்கு என்ன கிடைச்சது? சிக்ஷை. நம்முடைய சிக்ஷைகள், நம்முடைய துன்பங்கள், பாடுகளுக்கு யார் தான் காரணம்? ஆ? என்னைக்கு நான் காரணம் என்று நம்ம நினைக்கிறோமோ அன்னைக்கு தான் கர்த்தரிடத்திலே திரும்புவோம். அதுவரை யார்கிட்ட திரும்ப மாட்டோம். ஒரு பக்தன் பாடுகிறான், நான் ஒரு பாடலை கேட்டேன். நான் ஒரு பாவி, நான் ஒரு பாவி, நான் செய்த பாவங்கள் பல்லாயிரம், நான் செய்த பாவத்திற்கு நான் காரணம். அப்ப பாருங்க, நம்முடைய பிரச்சனைகள், நம்முடைய பாவங்களுக்கு யார் காரணம்? என்னைக்கு நான் காரணம் என்று எந்த சகோதரி உணர்கிறார்களோ.